கிருஷ்ணகிரியில் வேளாண்மைத்துறையில் பதிமூன்று பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு வழங்கி பணியில் சிறப்பாக பணியாற்றுமாறு வாழ்த்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிமூன்று பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது வேளாண்மை துறையில் இணைந்து பணியாற்றிடும் வகையில் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த படித்த பட்டதாரிகளுக்கு வேளாண்மை துறை சார்பாக வேளாண் தொழில்நுட்ப மேலாண்மை முகமையில் மாநில விரிவாக்க திட்டங்களின் உறுதுணை சீரமைப்பு திட்டத்தின் கீழ் நான்கு வட்டார தொழில்நுட்ப மேலாளர்கள் மற்றும் ஒன்பது உதவி வட்டார தொழில்நுட்ப மேலாளர்கள் என மொத்தம் பதிமூன்று நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திருமதி சரயு வழங்கி தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள இப்பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு தங்களது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சியர் சரயு கேட்டுக்கொண்டார். அப்போது மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
ஓகேவா? Okay, thanks
okay, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஃபீல்டில் நல்லா வேலை பாருங்க.
சார். டபேதார் சார், அப்படியே உள்ளே போயிடலாம். ஒரே சார் வந்துருங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.